இலையுதிர் காலத்தை வரவேற்கும் வகையில் ஆண்டுதோறும் செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் ஆலயங்களில் அறுவடை திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று உதகையில் உள்ள பழமை வாய்ந்த பாரம்பரிய செயின்ட் தாமஸ் ஆலயத்தில் பாதிரியார் ஜெரி ராஜ்குமார் மற்றும் கிறிஸ்டபர் ஆகியோர் தலைமையில் அறுவடை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்த அறுவடை திருவிழாவில் முதன்முறையாக அறுவடை செய்யப்பட்ட காய்கறிகள், உணவுகள், பழங்கள் ஆகியவற்றை ஏலம் விட்டு அதில் வரும் பணத்தை ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கினர். இதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் பாடல்கள் பாடி சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல், அதிலே கலந்து கொள்ள நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து அனைவரும் கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவரை போற்றி துதித்து இன்னும் இந்த மக்களின் மத்தியிலே அநேக நல்ல ஊழியங்கள் நடைபெறவும் கடவுளுடைய நாமம் மகிமைப்படவும் இந்த நாளில் நாங்கள் ஆராதனை நடத்தி இருக்கிறோம். தொடர்ந்து தென்னிந்திய திருச்சபை கோயம்புத்தூர் திருமண்டலம் இப்படிப்பட்ட சமூக கரிசனை மூலமாக எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் உதவி செய்யவும் நாங்கள் முன் வருவோம் என்று சொல்லி ஆண்டவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.